மாசம் எழுபதாயிரம் சம்பளம், மூணு வேளை வந்து சோறு, தங்குமிடம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி ஏதோ வந்து சூட்சமம் இருக்கு.
ம். சாப் தங்குற
அந்த இளைஞரை நாலாயிரம் டாலருக்கு வந்து வித்துருக்குறாங்க.
இருக்குது. ம். ம்.
ஸ்கேமர்ஸ் தான்.
வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
ரெண்டு நாளாக டிஜிட்டல் அரெஸ்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமாங்க.
இப்போ டிஜிட்டல் அரெஸ்ட்டோட ஆரம்ப புள்ளி என்னங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு வருது போல இருக்குது.
ம் மும்பைன்னு சொல்ல வரீங்களா?
மும்பைலாம் இல்லை, நா நாடுகளை தாண்டி இருக்கும் போல இருக்குது.
இல்ல ஓஹோ, இல்ல பொதுவா இந்த மாதிரி ஓடிபி சொல்லு அப்படின்னு சொல்லி வந்தாலே வந்து பான்பராக் வாயன்கள்
ம். ம். ம்.
நமக்கு வட மாநிலம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்திரம் வந்து உருவாயிடுச்சு.
அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்துச்சு. ம். ஆனால்
ஆனா இதனுடைய எல்லை வந்து கடல் கடந்து போகுதுங்கிறது நமக்கு கண்டிப்பா.
இருக்கு இருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு இப்போ தெரிஞ்சிருக்குது. ம்.
இப்ப நம்ம திருச்சியில நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து இந்த விவரத்தை வந்து தொடங்கலாம்.
பேசலாம். ம்.
சமீபத்தில் இங்க திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்ல ரோசன் கன்சல்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு ஆட்களை வந்து அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
ம். ம்.
அந்த நிறுவனம் ஒரு மூன்று நபர்களை ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறதுக்காக வந்து ஏற்பாடு செய்துட்டு இருக்கு.
ம்.
அதுல ஒரு இளைஞர் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சாயர்புரம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த ஆர் முத்து அப்படிங்கிறவர். அவர் பிஎஸ்சி முடிச்சிருக்கிறாரு.
ம். ம்.
முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறாரு. இப்ப அவருக்கு வந்து ஒரு வெளிநாட்டுல ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஏஜென்ட் மூலமா இமானுவேல் அப்படின்னு சொல்லிட்டு கடலூரை சேர்ந்தவர் ஏஜென்ட், அவர்கிட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் காசை கட்டிடுறாரு.
ம். ஏஜென்ட். ம். ம்.
அவர் வந்து அடுத்தது வந்து இங்க திருச்சியில அந்த ரோசன் கன்சல்டன்சி நடத்துற ஃபாத்திமா அப்படிங்கிற ஒரு அம்மாட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டுறாரு.
ம். சரி.
அவங்க ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
ம். ம்.
அதன் பிறகு வந்து என்ன வேலை அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து அவர் யோசிக்கும் பொழுது அவருக்கு வந்து அதுல ஒரு நெருடல் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இது ஏதோ தப்பா தெரியுது
Something wrong.
இது வெளிநாட்டுக்கு வேலைக்கு வேலைக்கு
அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு வேலை அவங்க சொல்றது, ஏன்னா பொதுவாக வந்து என்ன வேலை எந்த நாடு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா?
ம். ம்.
அப்படி கேட்கும்போது இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
ம்.
அதுக்கு அவங்க ப்ராப்பரா வந்து ஆன்சரும் பண்ணலை.
சரி.
அப்ப அந்த சூழல்ல தான் வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, சென்னை குடியேற்ற பாதுகாவலர், அது வந்து நம்ம இந்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல ஒரு பிரிவா வந்து இயங்கக்கூடிய ஒரு அலுவலருக்கு வந்து அவர் வந்து தகவலை வந்து சொல்றாரு.
ம். இருக்கு. சரி. ம். ம்.
உடனே அவங்க வந்து இங்க திருச்சியில இருக்கக்கூடிய சிபிசிஐடி போலீசாரோட வந்து டைஅப் வச்சுக்கிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துல வந்து ஒரு ரெய்டு அடிக்கிறாங்க.
ம்.
வீட்டை சோதனை பண்ண வந்திருக்கோம். சார் யார் தெரியுமா? யாரு? சொன்ன அசந்து போயிடுவீங்க. சொல்லுங்க. பெரிய ஏபிசி ஆபீசர். ஐயோ, ஏபிசியா? சிபிஐ.
ம்.
ரெய்டு அடிச்சு அந்த மூணு பேர்ல வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டுக்கு போயிட்டார். மீதி ரெண்டு பேர் வந்து கொச்சி விமான நிலையத்திலிருந்து வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு போகிறதுக்கு அவங்க தயாராகிறாங்க. அங்கேயே வந்து தடுத்து நிறுத்தி பிடிச்சிடுறாங்க.
நாளைக்கு இந்தியாவுக்கும் பாரிஸுக்கும் போர் ஒரு கொய்யால.
சரி.
பாத்திமாவை அரெஸ்ட் பண்ணி பண்ணிடுறாங்க.
ம்.
அதன் பிறகு இமானுவேல் அப்படிங்கிறவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
பண்ணிடுறேன். சரி.
இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க வந்து கொண்டு போனது அப்படிங்கிறது cambodia நாட்டுக்கு அந்த மூன்று இளைஞர்களை வேலைக்கு வந்து சொல்றாங்க.
வேலைக்கு போகிறாங்க. ம்.
என்ன வேலை? System work, customer care, executive, data entry, data entry operator, இது போன்ற வேலைகளுக்காக அப்படின்னு சொல்லி மாசம் எழுபதாயிரம் வந்து சம்பளம், அங்கேயே வந்து உங்களுக்கு தங்குற இடம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த இதை வந்து நடத்தி இருக்கிறாங்க.
ம். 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 சம்பளம் எல்லாமே கூட்டிகிட்டு போகிறாங்க. ம்.
இப்போ இவர்களோட விசாரணையில வந்து அது வந்து இந்த ஸ்கேமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய
தொட்டா தூக்கிடுவேன்.
ஒரு மோசடி கும்பல்கிட்ட இந்த மூன்று நபர்களையும் இவங்க வந்து விற்க, ஆமா விற்க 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 விற்கிற கண்டிஷன் தான் அது.
விற்க போகிறாங்க. விற்கிற விற்கிற மாதிரி தான். ஆ.
அதாவது இதுல சில பேர் வந்து தெரிஞ்சு பண்றாங்க, சில பேர் வந்து தெரியாம வந்து மாட்டிடுறாங்க.
ம். தெரியாம போய் மாட்டி போய் மா மாட்டி ம்.
அதாவது பொதுவாக வந்து வெளிநாடுகளுக்கு வந்து வேலைக்கு அனுப்புறதுலேயே வந்து ரெண்டு ரகம் இருப்பதா வந்து சொல்றாங்க.
ம்.
திருச்சியிலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ஏஜென்சிகள் இது போல டிராவல் ஏஜென்சிகள் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதுல ஒரு மூணுக்கு அதிகமான நிறுவனங்கள் தான் முறைப்படி அரசினுடைய அனுமதி பெற்று இருக்கிறாங்க.
ம். முப் முப்பது ஏஜென்சியில் மூணு தான்.
மீதி மூணு தான், பத்து பர்சன்டேஜ் தான்.
ம். ம்.
மீதி ஆட்களை போய் நீங்க நெருக்கி கேட்டீங்கன்னா, நாங்க டெல்லியில இருக்கிற கம்பெனியோட டைஅப் வச்சிருக்கோம், அங்க இருக்கிற கம்பெனியோட சிங்கப்பூர் கம்பெனியோட டைஅப் வச்சிருக்கோம், நாங்க டைரக்டா அந்த பிசினஸ் பண்ணல, அவங்க மூலமா தான் நாங்க வந்து அனுப்புறோம் அப்படிங்கிறப்ப இவங்களால வந்து அதிகாரிகளால வேற எதுவும் பண்ண முடியல.
ம். அப்படின்னு சொல்கிறாங்க. ம். அனுப்புகிறோம் அப்படின்னு பண்ண பண்ண முடியல. சரி சரி.
அடுத்தது பாதிக்கப்பட்டவர்களும் நீங்க எடுத்து வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க பாத்தீங்கன்னா குடும்ப கஷ்டத்துல இருந்து தான் மேக்சிமம் வெளிநாட்டுக்கு போவோம். எவனும் குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாடுல போய் வந்து சொகுசா இருக்கணும்ட்டு போறதுங்கிறது இல்லை.
ம். நினைக்கிறதெல்லாம் இல்லை.
அது இந்த ஐடி செக்டார் தான் வந்து நல்ல சம்பளம், அது கம்பெனி மூலமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பணியா போகிறதுங்கிறது ஒரு ரகம்.
ம். ம்.
சாதாரண அந்த மாதிரி வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில இருந்து ஒருத்தர் வெளிநாடு போறாங்கன்னா இது போன்ற தேவையிலேருந்து தான் போவான். அப்ப அவங்களை வந்து அதுக்கேற்ற மாதிரி மூலச்செலவை ஆரம்பத்திலே செஞ்சிடறாங்க.
செஞ்சிடறாங்க
நீ ப்ராப்பரா போகணும்னா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணும். சிங்கப்பூருக்கே நீ ஒரு வேலைக்கே ஒரு உத்தரவாதமா ஒரு ஹெல்ப்பர் வேலைக்கே போறான்னு வைங்க, ஒரு வீட்டு வேலை செய்யறதுக்கே போறான்னு வைங்க. அப்ப நீ இந்த ப்ராப்பரா போனா அதுக்கு அஞ்சு லட்சம் ஆகும். நான் சொல்ற மாதிரி போ, டூரிஸ்ட் சாவல் எடுத்து கொடுக்குறேன், அங்க போயிரு, எங்க ஆளுங்க இருக்காங்க, உனக்கு எதுவும் பிரச்சனை வராது, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னா அப்ப நமக்கு செலவு கம்மியா இருக்குதே அப்படின்ட்டு வந்து போறான்.
அப்படின்னு நம்பிக்கை.
இன்னொரு ரகம் தான் இந்த சிக்கலுக்குரியதுங்கிறத வந்து சொல்றாங்க.
அது அதில் கூட படிப்பு குறைவாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
ஆமா, இது வந்து முழுக்க படித்த பட்டதாரி இளைஞர்களை digital sales and marketing executives அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இந்த இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கிறாங்க.
கஸ்டமர் சப்போர்ட் சர்வீசஸ் அப்படிங்கிறத சொல்லி தான் வந்து இதை வந்து பண்றாங்க.
இந்த இணைய முழுக்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லித்தரணும் சொல்லித்தரணும் ஒரு பெரிய அதாவது ஒரு அது ஒரு பிஸ்னஸாகவே மாற்றிட்டாங்க.
கண்டிப்பா
இப்போ இவங்க ஒரு சைடு வந்து டிஜிட்டலுக்கு நான் ஆள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க கூப்பிட்றாங்க. இவங்க இப்போ படித்து முடிச்சுட்டனால இந்த வேலைக்கு போகலாங்கிற மாதிரி இப்போ நிறைய பேர் உள்ளே போயிருப்பாங்க.
கண்டிப்பா
சரி, என்ன என்ன ஆ
வந்திருக்காங்க. இப்ப நம்ம அந்த திருச்சி சம்பவத்துல அந்த குறிப்பா அந்த ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு குடிபெயர்வோர் பாதுகாவலர் அதிகாரி அவர் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு இது போல இந்த மாதிரிலாம் ஸ்கேம் இருக்குது, நீங்க cambodia ன்னு சொல்லி ஒரு நாட்டுக்கு வேலைக்குன்னு சொன்னாலே நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம் ம் ம்
நம்ம திருச்சி மாவட்ட சிபிசிஐடி டிஎஸ்பி மதன், ஆய்வாளர் மோகன், இது போன்ற அதிகாரிகள் இணைந்து இந்த ஆபரேஷனை வந்து நடத்தி இருக்கிறாங்க.
ம் ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கம் cambodia போகிறவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க.
அப்ப கண்டிப்பா அப்ப இந்த ஆபரேஷன்ல இருந்து ஒரு தகவலை அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ம்
அதாவது இது போல ஒரு சட்டவிரோதமா அல்லது சந்தேகத்திற்குரிய வெளிநாடு பயணங்கள் அப்படி இது இருக்குது அப்படின்னு சொன்னா சென்னை குடியேற்ற பாதுகாவலர் அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணில் வந்து தொடர்பு கொள்ளலாம், மின்னஞ்சல் முகவரியில வந்து அவங்களுக்கு தகவல் சொல்லலாம், அப்படி தகவல் சொன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத வந்து ஒரு தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதை நம்ம அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வந்து அதை நம்ம வந்து கொடுத்துடலாம்.
சரி, போடணும். ம்
இப்ப இந்த மாதிரி கூட்டிட்டு போய் இவங்க என்ன பண்றாங்க அந்த கதை வந்து கொஞ்சம் வந்து பயங்கரமா இருக்குது.
ம்
ம் ம் ம்
அங்குசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த cambodia பற்றி ஒரு பெரிய டீட்டெயில் ஸ்டோரி ஒன்று எழுதியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கோம்.
அட்டப்பட ஸ்டோரியே பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் சரி.
எப்படி பண்ணியிருக்கிறோம்னா, cambodia லேருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தர் வேலைக்கு போனவர், தப்பிச்சு வந்தவரை பற்றி ஒரு டீட்டெயில் ஸ்டோரி, அந்த நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறத நேரடியாக பார்த்து அனுபவிச்சு இப்போ அப்படியே திகைச்சு போய், ஐயோ இவ்வளோ உலக மோசடிகளுக்கெல்லாம் தலைநகர் அதுதான் போல இருக்கு, மோசடி பண்ணுற கும்பலே அங்கே தான் இருக்கும் போல இருக்கு.
ம் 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 ம்
அப்போவே நம்ம cambodia பற்றி ஒரு டிஜிட்டலுக்கா டிஜிட்டல் ஏமாற்றத்திற்கான ஒரு தலைமையிடமாக இருந்து இந்த உலகம் முழுக்க அவங்க வந்து தான் வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அதில் எழுதியிருந்தோம்.
அதாவது இந்திய தூதரகத்தின் மூலமா கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் முப்பத்தி ஒரு தமிழர்களை அவங்க வந்து மீட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்திய குடிபெயர்வு பாதுகாப்பு அலுவலக அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்களுடைய விழிப்புணர்வுனால விமான நிலையம் வரைக்கும் போயிட்டு பன்னெண்டு பேரை வந்து அந்த மோசடியிலேருந்து வந்து மீட்டெடுத்திருக்கிறாங்க.
ம் cambodia போகிறது போகிறதுக்கு முன்னாடியே.
ஆமா, இப்ப நீங்க தமிழ்நாட்டில இருந்து நீங்க எந் யார் நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் அது பிரச்சனை கிடையாது.
ம் ம்
ஆனா ஒரு தாய்லாந்து வழியாகவோ அல்லது நேரடியாகவோ cambodia வுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா உங்களை பற்றின விவரங்கள் எல்லாமே சிபிசிஐடி போலீசாருக்கு வந்து வந்துடும், பதிவாயிரும்.
ம் ம் இப்போ பதிவாயிரும் இப்போ. ம்
அவங்க நேரில் வந்து அவங்க என்ன வேலைக்கு போறாங்க, யார் அவங்கள வேலைக்கு பணியமர்த்திருக்காங்க, இது வந்து சட்டப்பூர்வமானதானாங்கிறத வந்து உறுதி செய்த பிறகுதான் நீங்க வந்து வெளியே போக முடியும்.
ம் ம் cambodia வில் இங்கே இங்கேருந்து போய் cambodia வில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
செய்துட்டு இருக்காங்க. ஆமா, ஆ அப்படி திருப்பி வராங்கன்னா அவன் cambodia வுக்கு எத்தனை மாசத்துக்கு முன்னாடி போயிருக்காங்கிறத பாக்குறாங்க.
அவங்க திருப்பி வராங்க. ஆ. சரி.
ஒரு போயிட்டு ஒரு மூணு மாசத்துலயே திரும்பி வந்துட்டான் அப்படின்னா அவனை வந்து ஒரு பாதிக்கப்பட்டவனா தான் வந்து ட்ரீட் பண்றாங்க.
சரி.
ஏதோ தெரியாம வந்து போயிட்டு அங்க போய் தப்பிச்சு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி.
தப்பு. ம். ம்.
அதே ஒரு வருஷம் நான் cambodia வில் வந்து நான் எந்த வேலை வேணாலும் நீ சொல்லிக்க, வெளியில பீத்திக்கிட்டு சட்டையை தூக்கி விட்டுட்டு கூட நீ சொல்லு, ஆனா சட்டையை காலரை பிடிச்சி தூக்கி உட்கார வச்சிருவாங்க அவனை.
ம். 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 போலீஸ்.
வந்து ஆமா, அவனோட பின்னணியை வந்து இது பண்ணிட்டு அவன் எங்க வேலை செஞ்சான், ஏன்னா அவன் வந்து ஸ்கேமர்ஸா வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து cambodia னாலே ஸ்கேமர்ஸ் தான்.
ம். ம். இப்போ கம்போ cambodia. ம்.
இப்போ நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய டிஜிட்டல் மோசடி, யூபிஐ மோசடி, டிஜிட்டல் அரெஸ்ட், கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி வந்து ஆன்லைன் சம்பந்தமா எந்த வகையான நம்ம மோசடிகளை சொல்றோமோ அதே அதே தான்.
ம். ம். இந்த ஆபா ஆபாச படங்கள்லாம் அனுப்பி மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்களே, அது அது இல்லை பேசுறது.
பெண்கள் போல வந்து வாய்ஸ், ஆண்களே வந்து பெண்கள் வாய்ஸ்ல பேசுறது அல்லது பெண்களே வீடியோ காலில் வந்து பேசுறது, இது எல்லாமே cambodia தான்.
ஆ. வைக்க வைக்கிறது. ம். ம். ம்.
அது யாரு? தமிழர்கள் தான்.
ஏன்னா அவங்க மொழியில பேசுறதுனால கொஞ்சம் ஈஸியா பிடிக்க முடியும்.
புரியும். அடுத்து தமிழ்நாட்டு எண் தான்.
ஆ. ஆ.
இங்க இருந்தே வந்து ஆட்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில இருந்து சிம் கார்டு முதற்கொண்டு அங்க வந்து டிராவல் ஆகுது, கொண்டு போயிடுறாங்க.
ஆ. கொண்டு போ கொண்டு போறாங்க.
சிம்மோட தூக்கிட்டு ஆளை வந்து தூக்கிட்டு வந்து கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அங்க வச்சுக்கிட்டு அவங்கள வந்து வேலை வாங்குறாங்க.
ம்.
அங்குசத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியான அந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் அந்த இளைஞரை நாலாயிரம் டாலருக்கு வந்து வித்துருக்குறாங்க.
எ- ம். ம். ம்.
ஆளே தூக்கிட்டு போய்.
ஆமா, ஆமா. நான் அதனால ஃபர்ஸ்டே கேட்டேன் வந்து.
ஏன்னா அவர் வந்து புதுக்கோட்டையை சார்ந்தவர், வெறும் இருபத்தெட்டு வயசானவர், ஒரு இஸ்லாமியர்.
ம். ம். ம்.
அவர் வந்து வெளிநாடு வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறாரு.
ம். ம்.
இதுல நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, யாரை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம். ம். இருக்கு. ஆ.
இந்த கும்பல் கிராமப்புற ஏழை மாணவர்களை தான் டார்கெட் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஒரு புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சி, இந்த இது போன்ற வந்து அதுல வந்து ஒரு ஊரக பகுதிகளில் இன்னைக்கு தான் இப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிகம்.
ம். ம். அதிகமா அதிகமா இருக்கு.
அப்போ வந்து படிச்சுட்டு டுவெல்த்து நீங்கள் முடித்தோடனே வந்து ஸ்கூல்ல இருந்து டேட்டாஸை வாங்கிட்டு உனக்கு வந்து எஸ்சி கம்யூனிட்டியாக இருந்தால் உனக்கு ஸ்காலர்ஷிப்லேயே நீ வந்து இன்ஜினியரிங் முடிக்கலாம், உனக்கு உனக்கு வாய்ப்பு இருக்குது வான்னு சொல்லிட்டு அப்படி எல்லாத்தையுமே வந்து கொண்டு போய் வந்து காலேஜில் சீட்டை வந்து போகிறதுக்காக ஏஜென்ட்டுகள் வந்து பிடிச்சி இன்ஜினியரிங் தள்ளி விட்டுறாங்க.
படிச்சு முடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ம். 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 ம்.
இவனு ஏன் படிக்கிறோம் எதுக்கு படிக்கிறேனே தெரியாமல் பல பேர் பிஇங்கிற பட்டத்தோட வந்து வந்துடுறானுங்க.
ம். <coughs> படிச்சாங்க. ம்.
பேர் பெத்த பேர் பிஇ.
ம்.
ஆனால் வெளியில வேலைக்கு போனோம்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து இவனும் வந்து சம்பளத்துக்கு கூட வேலைக்கு எடுத்துக்கிறது கிடையாது.
ம். ம்.
இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டான்னா இங்கே ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம் இது போன்ற கம்பெனிகளில் ஒரு பதினாறாயிரம் சம்பளத்துக்கு கௌரவமாக வேலைக்கு எடுத்துப்பான். ஆனால் பிஇன்னு சொல்லிட்டு இவன் வந்து ரெசியூம் கொடுத்தானா ஓவர் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு வெளில தள்ளிடுறான்.
ம். ம். புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ இவன் வந்து அந்த பிஇ சில பேர் படிக்கிறதும் கடன்பட்டு படித்தவனும் வந்து இருப்பான், படிச்சிடறான்.
அதான் கஷ்டப்பட்டு படிச்சிடுறாங்க, டிகிரி கிடைச்சிருச்சு.
அப் அப்போ வந்து கடனே அடைச்சாகணும், குடும்பத்துக்கு வருமானம் வந்து பார்த்தாகணும், வெளிநாட்டு வேலை தான்.
அப்ப வேலைக்கு இங்க, அப்ப வெளிநாட்டு வேலை தான் சரி.
அங்கே இவங்களை வந்து நேரடியாக வந்து cambodia வுக்கு கொண்டு போகிறதும் ஒரு ரகம் இருக்கு.
ம்.
தாய்லாந்துக்கு கூட்டிட்டு போய் அங்கிருந்து cambodia வுக்கு வந்து கைமாத்துறது அப்படிங்கிறது வந்து இருக்கு.
cambodia. சரி. ம்.
இவர்களை வந்து ஒரு சைபர் ஸ்லேவ்ஸ் அதாவது வந்து ஒரு இணைய குற்ற அடிமைகளா வந்து இவங்களை வந்து அவன் வந்து பயன்படுத்துறான்.
ம். பயன்படுத்துற பயன்படுத்துறாங்க.
கொத்தடிமை தான்.
ம் ம்
செங்கல் சூளையில வந்து ஒருத்தனை வந்து போய் மாட்டிக்கிட்டானா எப்படி வந்து கொத்தடிமைன்னு சொல்றோமோ நம்ம இது இது வந்து ஆமா ஹைடெக் ஐடி கொத்தடிமைன்னு நம்ம வந்து வச்சுக்கலாம்.
அதை அதை கொத்தடிமைன்னு சொல்கிறோமோ, இது வந்து டி இது டிஜிட்டல் கொத்தடிமை. ஆ ஆமாம். ம் ம் ம்
இவர்களை வந்து என்ன விதத்துல வந்து இன்வால்வ்டு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கவுண்டமணி காமல் காமெடியில இருந்து வந்து
ம் ம்
சம்பளம் பத்தாயிரம் தானே?
ஆ, பத்தாயிரம் தான்.
மாசம் மாசம் தானே?
ஆ, மாசம் மாசம் கொடுத்துருவாங்க.
என்ன வேலை?
அண்ணே, கப்பல்ல எல்லாரும் ஏறி உட்காருவாங்களா? கப்பல் தண்ணிக்குள்ள போயிட்டே இருக்குமா?
ஓ,
திடீர்னு இன்ஜின்ல கோளாறானா அதுவா சரியான பரவாயில்ல.
நான் என்ன செய்யணும்?
தப்பி தவறி நடு கடல்ல நின்னு போச்சுன்னா நீங்க இறங்கி தள்ளணும்.
இந்த மாதிரி தான்.
அது மாதிரி. ம்
அதாவது இவங்களோட அந்த வாசகங்கள் இருக்கு இல்லையா, மாசம் எழுபதாயிரம் சம்பளம், மூணு வேளை வந்து சோறு, தங்குமிடம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி ஏதோ வந்து சூட்சமம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம் சாப் தங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்படி சொல்லி தான் அந்த புதுக்கோட்டை இளைஞரையும் வந்து கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்
என்னன்னு சொல்றாங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பணின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
மாசம் ஆயிரம் டாலர், அதாவது அப்போதைக்கு இந்திய சந்தை மதிப்புல வந்து ஒரு எழுபத்தி ஒன்பதாயிரம் எண்பதாயிரம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எண்பதாயிரம் சம்பளம் அப்படின்னோன்னு அவர் வந்து போறாரு.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மாசம். ம் ம்
சொல்ற மாதிரி வந்து மூணு வேளை சாப்பாடு, தங்க இடம் அதெல்லாம் சொல்றதுனால வந்து போறாங்க. அங்க cambodia ல இறங்கின உடனேயே இது போன்ற இவரோட கூட போன அஞ்சு பேர் வந்து போறாங்க.
ம் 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 இதே வேலைக்காக.
இதே வேலைக்கே இவரோட சேர்ந்து அஞ்சு பேர் போறாங்க.
ம்
அந்த அஞ்சு பேரை மட்டும் அந்த cambodia வில் இருக்கக்கூடிய விமான அதிகாரிகளே ஒரு தனி வழியில வந்து சிறப்பா வந்து கூட்டிட்டு கூட்டிட்டு போறாங்க.
ம் கவனிச்சு கவனிச்சு. சரி, காரில் வச்சு
ஒரு நூத்தி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் அங்க இருந்து வந்து கூட்டிட்டு போறாங்க.
காரில் காரில் போகுது.
அங்க ஒரு கடலுக்கு நடுவுல ஒரு சின்ன பகுதிக்கு வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க.
ம் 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 ம்
அது வந்து ஒரு கேசினோ, கடலுக்கு நடுவுல ஒரு தீவு, அங்க கூட்டிட்டு போறாங்க. அது பல அடுக்கு மாளிகை மாளிகையில கொண்டதா வந்து அந்த பில்டிங் வந்து இருக்குது.
ம்
உள்ள போனோடனே வந்து எல்லா கதவுகளும் வந்து மூடப்படுது.
ம்
உள்ள வந்து ஒரு மினி உலகமே இருக்குது.
ம்
அங்க வந்து billiards, saloon, massage centre, super market, பெரிய வராண்டா, ஏசி ரூமு, சிகரெட்டு, சாராயம், போதை, இப்படி எல்லா வசதிகளும் கொண்ட அதை வந்து ஒரு லக்ஸுரி ஜெயில் அப்படின்னே வந்து அவர் வந்து மென்ஷன் பண்றாரு.
ம் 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 இருக்கு. இல்லை, எனக்கு எனக்கு அங்கே வந்து வேற நாட்டுக்காரங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க அங்க சைனீஸ், வியட்நாம், இப்படி பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களும் அங்க இருக்காங்க.
வியட்நாமு, சைனீஸு நாடுகள் இருக்கு இருக்கிறாங்க. ஆ.
இப்ப அங்க உள்ள போனோம்னா சிம் கார்டை கொடுத்துட்றாங்க. எப்பா இனிமேட்டு உனக்கு வந்து ஆயிரம் டாலர் சம்பளம், உன்னோட வாழ்க்கையில இனிமேட்டு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்லிடுறாங்க.
ம் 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 ம்
அடுத்தது அவரை வந்து ஒரு இடத்துல போய் தங்க வைக்கிறாங்க.
ம்
அங்க போனா ஃபுல்லா ஏசி, நல்ல மெத்தையே வந்து ஜம்முன்னு இருக்கு.
ம்
அது தலையணை என்ன, பாடி லோஷன் என்ன, இப்படி எல்லா வசதிகளையும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு நிகரான ரேஞ்சுக்கு அவர் ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போறவனுக்கு இவ்வளோ சலுகைகள் இருக்கு அப்படின்னு அவன் வந்து ரொம்ப பெருமிதமா உள்ள போறாப்ல.
ம் ம் ரேஞ்சு இருக்கு. ம் ம். ம்.
அடுத்தது வந்து ஒரு அடுத்த கண்டிஷன் வந்து சொல்றாங்க, நீங்க உள்ள வந்துட்டீங்க, கான்ட்ராக்ட் பீரியட் முடிகிற வரைக்கும் நீங்க இதை விட்டு வெளில போக முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ம். அந்த மூணு அடுக்கு மூணு அடுக்கு பாதுகாப்பு
பாதுகாப்பு அதான் இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ரூமையும் காமிச்சிட்டாங்க.
எல்லாமே இருக்கு. ஆ.
அப்ப இந்த இதெல்லாம் சொல்லிட்டாங்க, உனக்கு தான் மாசம் மேட்டு ஆயிரம் டாலர், உன் வாழ்க்கையில கஷ்டமே இருக்காதுன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஓ, அக்கௌண்ட்ல பணம் போயிடும்.
உள்ள போறாரு.
ம்.
சரி, அப்ப அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பீரியட் முடியிற வரைக்கும் வந்து வெளில போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம நீங்க ஊர் சுத்தவா வந்திருக்கிறோம், வேலை செய்ய தான் வந்திருக்கிறோம், சரி இப்ப வெளியில போய் நம்ம என்ன போறோம், எல்லா வசதியும் இங்கேயே கிடைச்சிருதே, அப்புறம் வெளியில போய் நம்ம என்னத்தை வந்து பண்ண போறோம் சரின்ட்டு வந்து மனசை தேத்திக்கிட்டு ஆபீஸ்க்கு வந்து போறாரு.
ம். ம். வேலைக்கு தானே வந்திருக்கோம். ம். ஏன் வெளில போகணும்? ம். ம். ம்.
ஆபீஸ் போனா அங்க போனோடனே ஒரு வாசகம் அவரை வந்து வரவேற்குது.
ம்.
என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் ஸ்கேமர்கள்,
ம்.
அதாவது மோசடி பேர்வழிகள் அப்படின்னு.
அப்படின்னு
இப்போ நீங்க நம்ம அந்த திரையரங்கு அந்த மாதிரி பொது இடங்கள்ல போனோம்னா கண்ணாடிக்கு மேல வந்து you are smart அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டிருக்கோம்.
போட் போட்டிருக்கோம். ஆமா.
அப்ப நம்ம அதை பார்த்தோன்னே நம்ம வந்து சந்தோஷமா தலையை வந்து வாரிட்டு போவோம்.
சந் ச- சந்தோஷமா இருக்கும். ம். ம். ம்.
அது போல அலுவலகத்துல நுழையிற ஒரு welcome வேர்டை நீங்கள் எல்லாம் ஸ்கேமர்ஸ், மோசடி.
ம். ம். ஸ்கேமர்ஸ். ம்.
இவருக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா பண்றது அப்படின்னு.
ம். ம்.
அங்க போனா என்ன வேலை அப்படின்னா ஆன்லைன்ல வந்து பணத்தை திருடுறது, ஏமாத்துறது எப்படின்னு வந்து கிளாஸ் எடுக்கிறானுங்க.
ம். ம்.
அப்போ வந்து இணையதளம் வழியா வந்து இந்த ஆன்லைன் ஆன்லைன் லாட்ரியிலிருந்து இந்த மாதிரி வந்து இந்தியாவுடைய முக்கியமான நபர்களுடைய
ம். இந்த மாதிரி ஆப் ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது அதில் குடிக்கிற டேட்டாஸ் எல்லாம், ஃபோட்டோஸு எல்லாத்தையும் புகைப்படத்தெல்லாம் அவங்க வந்து டவுன்லோட் இவங்க வேலை வந்து டவுன்லோடு.
எல்லாமே அந்த ஆமா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
நம்ம நம்ம நாட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து எல்லாரும் அப்லோட் பண்ணுவோம், அந்த அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணுவோம், அவங்க டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அதுல இல்ல அதுல நிறைய ஆமா ஃபில் பண்ணுவோம், டவுன்லோட் பண்றாங்க. இதுல நீங்க சொல்ற மாதிரி அதுல நிறைய செக்ஷன்ஸ் இருக்கு.
ஆ. ஆ.
டெலிகாலிங் பண்றதுக்கு ஒரு செக்ஷன், மற்ற அவன்கிட்ட நேரடியாக பேசுறது அதெல்லாம் வந்து இருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி டவுன்லோடுங்கிறது வந்து நம்ம பல ஆப்புகளை பயன்படுத்தி நம்மளோட விவரங்களை கொடுக்கறத அதை வந்து நேரடியாக அவன் அப்போதைக்கு பயன்படுத்துறதெல்லாம் இல்லை.
ம். ம். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறான்.
டவுன்லோட் பண்ணி கேட்டகரி வைஸ் எல்லா நாடுகளுக்கும், இந்தியானா இந்தியா, சைனானா சைனா, இப்படி எல்லா இதுக்கும் டேட்டாவை வந்து அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை போட்டு டேட்டாவை வந்து பயன்படுத்திப்பான்.
ம். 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 யாரையாவது ஏமாத்தணும்னு நினைச்சா அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவை பயன்படுத்திக்குவான், எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்குவான். ஆ, சரி சரி.
அதே தான், அதானே உங்களுக்கு ரியாலிட்டியா இருக்கும்.
ம். ம்.
இப்ப சதுரங்க வேட்டையில சொல்ற மாதிரி ஒரு பாதி உண்மையாவது இருக்கணும்ல.
இல்லை, அது சதுரங்க வேட்டை வந்து ரொம்ப லோக்கல்.
ம் ஹைடெக்கு
இது ஹைடெக், உலகம் முழுக்க எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இங்கே நம்மளை அடிக்கிறது இது.
கண்டிப்பா.
சரி சரி. அப்புறம்
அது இந்தியாவில் இருக்கிற செல்போன் நம்பர்கள் சுமார் ஒரு முந்நூறு நம்பர்களை வந்து அப்பவே வந்து வச்சிரு வச்சிருக்கிறானுங்க.
ஒரு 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 ஆள் கையில் கொடுத்துட்றாங்க.
ஆமா, அப்போ வந்து என்னன்னா இந்தியாவில இருந்து இவன் பேசுறதா இருந்தாலும் இந்தியாவில இருந்து பேசுறேன்னு சொல்லிட்டு இவன் பேசுறதுக்கு வசதியா அந்த நம்பர்கள் வந்து இருக்கு.
ம். ம். ம்.
ஆபீஸ் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
பொதுவாக வந்து ஐடி கம்பெனிலாம் வந்து ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருக்கு அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது சிஸ்டம் வந்து ஒரு தளத்துல வந்து இருக்கும்.
சரி.
ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து ஒரு இடத்துல வேலை செய்யற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அங்க பிரம்மாண்டமே அறுநூறுக்கும் மேற்பட்ட சிஸ்டத்தை வந்து அங்க வந்து வச்சிருந்துருக்குறாங்க.
ம். ஒரு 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 கம்பெனி.
ஒரு தளம் முழுக்க எல்லாமே வந்து ஹைடெக்கான அந்த சிஸ்டம்.
ஆ. ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்பு சொல்கிறாங்க குறைந்தபட்சம்.
ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த சிஸ்டத்தை. ஆமா, எப்படியோ பணம் கறக்கணும்.
ம்.
இப்ப நம்ம ஆன்லைன் டிஜிட்டல் மோசடி, நம்ம என்னென்னலாம் டிஜிட்டல் மோசடி கேட்டகரியில நம்ம இருபது வகையான மோசடிகளை சொல்றாங்க.
ம்.
அந்த இருபது வகையான மோசடிகளையும் அங்கேருந்து அவன் செஞ்சிட்டு இருக்கிறான்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே.
அதுதான் உண்மை.
அது ஆ அப்புறம் அது ஏமாற்றி பணம் பறித்து பின் பாதிக்கப்பட்டவர்கள் அழுதாலோ, நீங்கள் பணத்தை திருப்பி தந்து விடுவேன், தராவிட்டால் நான் செத்து விடுவேன் என்று கதறினாலோ, நீ செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் கட் பண்ணிட்டு அவங்களோட எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து ஆன்லைனில் போட்டுட்டு இவங்க ஜாலியாக சிரிச்சிட்டு இருப்பாங்க அவங்க உட்காந்து.
டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிறது இப்ப. ஆனா அவன் அப்பவே வந்து தொடங்கிட்டான். ம். ம். ஆமாம். ம். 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 ஆமாமா. அது அது அதுதான் நீங்க சொன்ன அந்த இதுலயே வந்து ரொம்ப அவங்க எந்த அளவுக்கு ஒரு குரூரமானவர்கள்ங்கிறது இதுல வந்து வெளி வெளிப்படுது.
கொடூரமான மனம். ம் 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 ம்
இதுல எந்த அளவுக்கு அவன் ஏமாத்துறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து ப்ரொமோஷன், அவனுக்கு பணம்.
ம் ப்ரமோஷன் ப்ரமோஷன் பணம்.
இப்ப அவன் சொல்ற அந்த ஆயிரம் டாலருங்கிறது வந்து சும்மா பேசிக் உனக்கு இவ்வளவுதான்.
ம் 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 இதுதான் இதுதான் இன்சென்டிவ் இன்சென்டிவ் இன்சென்டிவ்.
நீ வந்து அப்ப ஆயிரம் டாலர் டார்கெட். இப்ப நமக்கு இங்க பிரைவேட் பேங்க்ல வந்து மத்த ஆமா மத்த தனியார் நிறுவனங்கள்ல வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றது போல இவனுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, இதை பண்ணாதான் அப்படின்னு.
ம் ம்
அப்ப அதுல என்ன ஆகுதுன்னா உள்ள போயிடுறான்.
ம்
அப்ப இவங்களோட மனநிலை என்னவாகுது? இப்ப அந்த புதுக்கோட்டையில அங்க போனாரு, அவரால் அதை வந்து ஏத்துக்க முடியல.
ம்
போய் போய் இந்த ஃப்ராடு வேலை செய்யறதுக்காக நம்ம வந்து வந்தோம், எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வராரு.
ம் ம் சரி.
ஆனா அங்கேயும் தமிழர்கள் இருக்கிறாங்க, சைனாக்காரன் இருக்கிறான், மற்ற நாட்டுக்காரன் இருக்கிறான்.
ம்
ஆனா தமிழர்களும் கணிசமானவர்கள் அவங்க வந்து இருக்கிறாங்க.
இருக்காங்க. ம் ம்
அப்ப அவங்கள்ட்ட அப்ரோச் பண்றாரு. அப்ப அதுல இருந்து எவனை நம்புறதுன்னு அவருக்கு வந்து தெரியல.
தெரியல. ஏன்னா எல்லாமே எல்லாமே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்.
அதுல பல கேட்டகரியா இருக்கிறான்.
அவன்கிட்ட போய் எதுவும் சொல்ல முடியாது வேற.
ஆமா, அப்ப அப்ப வந்து என்ன என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு குரூப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, தெரியாதனமா நான் வந்துட்டேன், ஆனா நான் மூணு லட்சம் செலவு பண்ணி வந்துட்டேன்.
ம் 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 ம்
அந்த மூணு லட்சம் இப்ப இதோட நான் திரும்பி போ, அதாவது எப்படி போக முடியுங்கிற வழி இல்லை, போக முடியாது.
ம்
ஏன்னா போனோம்னா அவன் வந்து விசாவை பிடிங்கி வச்சிடறான்.
ம்
அந்த மூணு கேட்டை தாண்டி நீ வெளியில போக முடியாது, உனக்கு எந்த ஒரு உதவியுமே உனக்கு கிடைக்காது.
ம் ம்
அப்ப அப்படி இருக்கிறப்ப தப்பிக்க முடியாதுன்னு வைங்க. ஆனா ஏதோ ஒரு விதத்துல தப்பிக்கணும்னு நினைச்சாலும் அவனால வந்து முடியாது.
ம்
ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன தடுக்குதுன்னா, மூணு லட்ச ரூபா கடன் பட்டு நம்ம உள்ள வந்திருக்கிறோம்.
ம்
அப்ப இந்த கடன் அடைக்கிற வரைக்குமாவது பல்ல கடிச்சிட்டு ஓட்டிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து போகிற வழியை பார்ப்போம்னு ஒரு குரூப் இருக்குது.
ம் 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 ம்
இன்னொரு குரூப்பு இதே போல வந்து சரி வந்தது வந்துட்டோம், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அந்த இதுல வந்து பழகும் பொழுது இதுல வந்து அவனுக்கு வந்து சுகம் கண்டார்.
ம்
ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை கிடைச்சிருது, கை நிறைய சம்பளம் கிடைச்சிருது.
ம் ம்
அப்ப இதை நம்ம வெளியில போய் நம்ம கஷ்டப்பட்டு இதெல்லாம் சம்பாதிக்கவே முடியாது.
முடியாது.
அப்ப அவன் வாழ்க்கையில எல்லா வசதிகளையும் இன்பங்களையும் அவன் வந்து அனுபவிச்சவனா மாறிடுறான்.
ம் ம்
அப்ப வந்து அவனே வந்து எப்ப அவன் கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிருச்சு, நீ உன் நாட்டுக்கு போடானாலும் அவன் காலில் விழுந்து ஐயா நான் இங்கேயே வாழ்நாள் ஃபுல்லா வேலை செய்யறேன்னு விழுந்து கிடந்துருவான்.
அப்படி இருக்காங்க.
அப்படிங்கிற மனநிலையிலையும் இருக்கிறாங்க.
ஆமாம். ம்
முதல்ல இவன் தனியா போயிட்டு மனைவியையும் கல்யாணம் பண்ணி மனைவியையும் கூட்டிக்கிட்டு அங்க குடும்பமா வந்து இந்த தொழிலில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க தமிழர்கள்.
ம் இருக்காங்க இருக்கிறாங்க இப்போ. ம் ம். ம்.
இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த கேட்டகரியில இருந்து தான் இப்ப நம்ம சிபிசிஐடி போலீசார் சொல்ற மாதிரி அவ ஒரு வருஷம் cambodia ல இருந்துட்டு வந்துட்டானால அவன் சந்தேகத்துக்குரியவன் அப்படிங்கிறத பாத்திரணும்.
அவன் பெரிய ஸ்கேமர் தான், ஸ்கேமர் தான். ம். ம்.
இதுல இந்த மோசடியில இன்னொரு வகை, அங்க இருக்கிற நபர்களே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்றாங்க.
ம்.
அதாவது கிரிப்டோ கரன்சி குரூப் அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு
இவன் கிட்ட இவன் ஷேர் மார்க்கெட் பத்தி தேடிட்டு இருக்கான் அப்படின்னா அவனை டார்கெட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு டீம் வச்சிருக்காங்க.
முடிஞ்சிச்சு, வந்துருச்சு.
ம்.
அப்ப அவருக்கு வந்து போய் வந்து மெசேஜ் வந்து விழுந்துரும்.
ம்.
எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னா தெரியாது.
ம்.
இவன் ஆர்வமா இருக்கிறான்ல, ஒன்னு நுழைஞ்சிடறான்.
ம். ம்.
அப்ப அதுல வந்து என்னன்னா, நீங்க வந்து இதுல கட்டாயம் கிடையாது, சும்மா இணைஞ்சு நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற வாசகத்தோட வருது.
ம். ம்.
அப்போ உள்ள நுழையிறாரு. அப்போ அங்க ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து குரூப்ல வந்து குறைஞ்சது நூறு பேர் கொண்ட ஒரு குரூப்பா அது வந்து இயங்குது. எல்லாமே வெவ்வேறு ஃபோன் நம்பர், எல்லாருக்கும் ப்ரொஃபைல் போட்டோ இருக்குது, ஒரு டெசிக்னேஷன் இருக்குது.
ம்.
அவன் அந்த பதவியில தான் இருக்கானா, அந்த நம்பருக்குரியவன் அந்த மூஞ்சி தானா அப்படிங்கிறதெல்லாம் இவன் வெரிஃபை பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். இல்லை.
ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு.
ம்.
நான் இந்த கம்பெனியில வந்து முதலீடு பண்ணேன், நான் இந்த ட்ரேடு இது பண்ணேன், எனக்கு இதுல இவ்வளவு லா லாஸ் ஆச்சு, இதுல எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் கிடைச்சிச்சு அப்படின்னு அவன் ஒருத்தன் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
அதுல வந்து லாஸ் ஆனவனுக்கு ஏன் நீ அதுல போட்ட இதுல போடு மச்சி அப்படின்னு இன்னொருத்தன் வந்து மெசேஜ் பண்றான்.
ம்.
அப்ப இதை பார்த்தோன்னே இது ஜென்யூனான குரூப் போல பலரும் இது இருக்கிறாங்க அப்படின்னு இவரும் நம்பி
அப்படின்னு நம்பிக்கை, நம்ம நம்பிக்கை ஏற்படுத்தி நமக்கு நம்ம நம்பிக்கையை கொடுத்துருவாங்க அவங்க அப்படியே.
முடிஞ்சிச்சு. சென்னையை சேர்ந்த ஒரு பெண் ஐடி ஊழியர், அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயை வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம். ம். ம்.
அது போகுது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அப்படியே ஒன்று ஒன்றா லாக் ஆகுறாங்க. அது லாக் ஆகுது. அதுக்கு ஒரு ரீசன் சொல்றான். அது வந்து இந்த லாக் பீரியட்ல இருக்கு மேடம், அது அப்படிதான் இருக்குன்னு ஒரு மூணு மாசம் கழிச்சு தான் அது அது இதாகும், இந்த அமௌண்ட்டுக்கு மேல இருந்தாதான் அதை வந்து நீங்க வந்து அதை காசு எடுக்க முடியும் அப்படின்னு அவன் வந்து ஒரு ஒரு அசிஸ்ட் பண்ணி அப்படியே சிறுக சிறுக ஒரு கோடி ரூபா வரைக்கும் வந்து சுருட்டிடுறான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் தெரியுது அது cambodia கும்பல்.
ம். இப்போ cambodia கும்பல்னு கண்டுபிடிச்சி கொஞ்சம் ரைட்லாம் போனாங்கன்னா அவங்க சிஸ்டத்தை தூக்கி கடலில் தூக்கி போட்டுறாங்களாம்ல அவங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ.
இப்போ இப்போ உங்களை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க அவங்க லைட்டா ஸ்மெல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சிச்சு.
ம். ஓ. ம். ம். ம்.
உங்களை வந்து மியான்மருக்கு வந்து தூக்கிடுவாங்க. மியான்மருக்கு போயிட்டா நம்ம இந்திய தூதரகமே நினைச்சாலும் உள்ள நெருங்க முடியாத அளவுக்கு தான் இப்போதைய சுச்சுவேஷன் இருக்கு.
ம்.
ரெண்டு இப்போ பதினாறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இதுல வந்து மோசடி வந்து நடைபெற்றிருக்கிறதா சொல்றாங்க.
இப்போ சொல்லு. ம். ரொம்ப.
இப்ப இதுல இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல அந்த டிராவல் ஏஜென்சியினுடைய பெயர் இருக்குதாங்கிறத வெரிஃபை பண்ணிக்க சொல்றாங்க.
ம். ம்.
அதுல வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அவங்களோட வந்து தொலைபேசி எண்ணுக்கு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்களுக்கு கேளுங்க, பேசுங்க பேசுங்க. சரி.
தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு பதினாலு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
கம்ப
அதில் கவனிக்க வேண்டியது அந்த மனநிலையை அவங்க வந்து மாற்றிடுறாங்கங்கிற பாயிண்ட் நம்ம வந்து சொன்னோம் இல்லையா?
ம்
அந்த மாதிரி நபர்களுக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு, ரெண்டு தண்ணி, மூணு ட்ரக், இந்த மூணு விஷயத்துல வந்து குளிப்பாட்டிடுறான்.
ம் எல்லாமே அதான் அதான்
எச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் நம்ம இருக்க வேண்டிய விஷயம் cambodia, தாய்லாந்து.
இல்லை அதுவும் ஆ
ரெண்டாவது விஷயம் நான் சொல்ற மாதிரி ஐடி தொடர்பான வேலைகள், அந்த கம்ப்யூட்டர் தொடர்பான வேலைகள். இப்போ நம்ம சொன்ன அந்த கேட்டகரியில் இருக்கா, மூணு வேளை தங்குற இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து உனக்கு நான் வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞர் சொல்ல போய் தான் திருச்சியில் இப்படி ஒரு சம்பவமே நமக்கு நடந்திருக்கு.
ம் அவாய்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ ம் தெரியும் தெரியும்.
சிபிசிஐடி போலீசார் தலையிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்த விசாரணையை அவங்க வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேயும் சொல்ல பேசுவோம் பேசுவோம்.
அடு அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வாரங்களில் தொடர்ந்து பேசுவோம் நம்ம.
நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.